அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று காலை பார்த்தீங்கன்னா 7:30 மணியிலிருந்து myv3ads application பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் ட்ரை அகன் அப்படின்னு தான் வரும். 6 மணிலேருந்து நல்லா தான் ஒர்க் ஆகிட்டு இருந்தது. திடீர்னு ஒரு அப்டேஷன் போயிட்டுருக்கிறத தகவல் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் 7:30 மணிலிருந்து யாருக்குமே அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகலை, வீடியோ வரல. நிறைய ஃபோன் கால்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. யாரும் பண்ண வேண்டாம். ஒரு 1 ஹவரில் அல்லது 2 ஹவரில் சரியாயிரும், அல்லது ஒரு 20 நிமிஷத்துல கூட சரியாயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் யாரும் பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எப்பயும் போல் உங்களுடைய ரொட்டீன் ஒர்க்கை செய்யுங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து ட்ரை பண்ணி பாருங்கள், ஒர்க் ஆகுதான்னு பாருங்கள். ஒர்க் ஆச்சுன்னா பாருங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. ஒரு 2 மணி நேரத்தில் சரியாயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் யாரும் உங்களுடைய அப்ளைனுக்கு ஃபோன் பண்ணியோ அல்லது அத்தாரிட்டி மெம்பர் அல்லது ஸ்டோர் உறுப்பினர்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு ஏன் வரல ஏன் வரலன்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. கேட்டாலும் இந்த பதிலை தான் சொல்லுவாங்க. அதனால் வீடியோ ரன் ஆச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு ஒரு நிமிஷம் வீடியோ போடுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எப்பயுமே ஒரு பிரச்சனை வந்தால் அது என்ன பிரச்சனை ஏது அப்படின்னு தெரிஞ்சுக்காம உடனே நாம் தேவையில்லாத சில கொஷின்ஸ் எல்லாம் நிறைய நபர்கள்கிட்ட கேட்குறோம். அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடலாம். எப்பயுமே myv3ads நிறுவனம் மக்கள் நிறுவனம். ஒரு பிரச்சனைன்னு வந்தால் அதை ஒரு 1 ஹவர்லேயே அல்லது 2 ஹவர்ஸில் சரி பண்ணிடுவாங்க. புதிய நபர்கள் யாரும் பயப்பட வேண்டாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 31. இன்று மாலை 7 மணிக்கு myv3ads application தொடர்பாக ஒரு லைவ் வைக்கிறோம். விருப்பம் உள்ளவங்க கலந்துக்கலாம். அந்த லைவோட லிங்க் வந்து வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய நபர்களுக்கு நிறைய சந்தேகங்கள் போய்கிட்டே இருக்குது. அப்பப்போ ஏதாச்சும் ஒரு ஃபேக் நியூஸ் வந்துக்கிட்டே இருக்குது இல்லையா? ஸோ அது சார்ந்து எந்த சந்தேகமாக இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மாலை 7 மணிக்கு லைவில் சந்திக்கலாம் அப்படின்றத இதன் மூலமாக சொல்லிக்கிறேன். யாரும் பதட்டப்பட வேண்டாம். 1 ஹவர் 2 ஹவர் கழித்து பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் ஆகும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். நன்றி.